என் பிள்ளை என்னத்தை பெருசாக கேட்டா, அவள் ஆசைப்பட்டதை நம்ம செஞ்சு வைக்கலான்னு பார்த்தா அது கூட நடக்க மாட்டேங்குது. சரி, எல்லாம் கடவுள் விட்ட வழி. என் பிள்ளைக்கு எது நடக்கணும்னு இருக்கோ அதுவே நடக்கட்டும். அரவிந்தும் ரொம்ப நல்ல பையன்தான், அமுதாவும் நல்ல குடும்பம், ஆறுமுகமும் சரி, பிள்ளைய நல்லா பார்த்துப்பாங்க. சொத்து சுகத்தெல்லாம் ஆசைப்படுறதை விட நல்ல குடும்பம் அமைஞ்சாலே போதும். வாழ்க்கையில் எல்லாமே கிடைச்ச மாதிரி ஒரு நிம்மதியோடு இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் போராட்டமாக போராட்டமாக ஆட ஓடன்னு இருக்காம நிம்மதியான ஒரு உறக்கம் இருந்தாலே போதும். வாழற காலத்திலே சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும்.
என்ன தூங்கலையா நீ? என்ன பண்ணிட்டு இருக்க?
தூக்கமே வரலையா?
தூக்கம் வரலையா? ஏன்?
பிள்ளைய நினச்சிக்கிட்டே இருக்கிறேன், எங்கே தூக்கம்?
இந்த விடு, சும்மா எதுக்கு அதே யோசிச்சுக்கிட்டு இருக்க? விடு விடு, பாத்துக்கலாம். இன்னைக்கு அமுதாவை பார்த்து பேசினே, நீ அமுதா என்ன சொன்னுச்சு?
முதல்ல இந்த விசேஷம் முடியட்டும், முடிஞ்சோடனே பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஜானகி வீட்டில் பேசணும் இல்லையா?
நேரம் வரும், அப்ப சொல்லிக்கலாம். இப்ப எதை பத்தி யோசிக்காம தூங்கு. புழுக்கமா இருந்துச்சா, அதான் வீட்டுக்குள்ள படுக்க முடியலன்னு வெளியே வந்து இங்கே படுப்போம்னு சொன்னேன். கல்யாணத்துக்கு ஏகப்பட்ட பேர் வந்திருந்தாங்க. பிள்ளைங்க நமக்கு இப்படி பண்ணுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல.
ஆமாங்க, நானுமே சத்தியமாக இதெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்கவும் இல்லை, நினைக்கவும் இல்லை.
தங்கம்.
என்னங்க?
நீ என்னை எப்படி எடுத்துக்குவ என்னன்னு தெரியல தங்கம்.
என்னங்க, எதுனாலும் சொல்லுங்க. நான் உங்க பொண்டாட்டி, என்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட போய் சொல்லுவீங்க?
தங்கம், சத்தியமா சொல்றேன், ரொம்ப அழகா இருக்க தங்கம். ஏய், சிரிக்கிற பாத்தியா?
இல்லைங்க, நான் அந்த சிம்மாடி எடுக்கவே மாட்டேன்னு. மருமவளும் பிள்ளைங்களும் தான் அதை கழட்டியே ஆகணும், அதை எடுத்தே ஆகணும்னு சொல்லி எடுத்து விட்டு இந்தா இப்படி பண்ணி விட்டாங்க. அதுவும் இல்லாமல் சொல்லிக்கிட்டே இருந்துச்சுங்க, மாமா நீங்கள் அழகா இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க அத்தை அப்படின்னு சொல்லி. நான் தான் கம்முன்னு இருங்கம்மா அப்படின்னு. அவங்க சொன்ன மாதிரியே நீங்களும் சொல்றீங்களா? அதான்.
நீ சந்தோஷமா இருக்க தானே?
சந்தோஷமாவா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க. என் சந்தோஷத்தை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அப்படிதான் சொல்லணும்.
ம்.
முதல்ல உங்க கையால தாலியை கட்டிக்கும் போது எனக்கு விருப்பமே கிடையாது. என்னடா இது, நம்ம இவ்வளோ இப்படி இருக்கோம், இந்த ஆளு என்ன சொட்டையும் கிட்டையுமா இப்படி இருக்கான், இவனோட எப்படா கல்யாணம் பண்ணிட்டு என் வாழ்க்கையை வாழ்றதுன்னு சொல்லி அவ்வளோ வெறுப்போடையும் அவ்வளோ கோபத்தோடையும் உங்க கையால தான் தாலி கட்டிக்கிட்டேன். உங்க கூட வாழ்ந்த அந்த 25 வருஷமும் உங்க கூட நான் சந்தோஷமெல்லாம் இல்லைங்க. எப்பயுமே உங்களை நான் வெறுத்து ஒதுக்கினேன். என் வாழ்க்கையே போச்சு. எப்படி இப்படி பட்டவரை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ கோபம், வெறுப்பு, ஆத்திரம் எல்லாமே உங்க மேல இருந்துச்சுங்க. அந்த 25 வருஷமும் நான் அப்படிதான் வாழ்ந்தேன். என்ன என் பிள்ளைங்க மேல பாசமா இருந்தேன். மற்றபடி உங்ககிட்ட நான் ஒரு நாள் கூட சிரிச்சு பேசினதே கிடையாது. ஆனா உங்களை விட்டு என்னைக்கு பிரிஞ்சு அந்த 13 வருஷம் ஜெயிலில் இருந்தனோ அப்பதாங்க உங்க அருமை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம இவ்வளோ வெறுத்து அடியோடு ஒதுக்குறோம். அப்படி இருந்து தங்கம் தங்கம்னு என் மேல அம்பிட்டு அன்போட இருந்தீங்க. அந்த மாதிரி ஒரு அன்பை தொலைக்க பார்த்தனேன்னு தோணுச்சு. அப்ப ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது தோணுச்சு, இந்த ஜென்மத்துல தான் என் புருஷனுக்கு நான் ஒழுங்கான பொண்டாட்டியா இல்லாம என் வாழ்க்கையே இப்படி போயிடுச்சு. அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த ஜென்மத்திலேயாவது உங்களுக்கு நான் பொண்டாட்டியா இருந்து நான் உங்களுக்கு எல்லா பணிவிடையும் செய்யணும்னு நினைச்சேங்க. ஆனா நான் செஞ்ச ஏதோ ஒரு புண்ணியமோ என்னமோ தெரியல, இந்த ஜென்மத்திலேயே மறுக்க உங்க கையால தாலி கட்டிக்கிட்டு இந்த தாலியை நான் வெறுப்போடையும் ஆத்திரம் எதோடையும் ஏத்துக்கலைங்க. மனசு நிறைவா ஒரு சந்தோஷத்தோட இந்த தாலியை நான் ஏத்துக்கிட்டேங்க. இனி நம்ம என்ன காலங்காலம் வாழ போறோமான்னு தெரியல. 5ஓ 10ஓ எத்தனை வருஷம் வாழ்வோன்னு தெரியல. ஆனா வாழற நாட்கள் எல்லாத்துலேயும் உங்களுக்கு பாதியா சரிக்கு சமமா உங்களோட துணையா நான் இருக்கணும். அது மட்டும் தாங்க என் மனசுல தோணுது. அப்படி ஒரு சாவன்னு ஒன்று வந்தாலும் உங்களுக்கு மனைவியா செத்து போயிடணும்னு மட்டும்தாங்க எனக்கு தோணுது.
ஏய், என்ன நல்ல நாள் பெரிய நாள் இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
இல்லைங்க, இதுதாங்க என்னோட ஆசையே, உங்களுக்கு பொண்டாட்டியா செத்துடணும்.
இந்த மாதிரிலாம் பேசாத, இப்படிலாம் பேசாத, மனசு சங்கட்டமா இருக்கு.
நீங்க மறுபடியும் என்னை ஏத்துப்பீங்கன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலங்க. நீங்க ஏத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. நம்ம அப்ப வாழ முடியாத வாழ்க்கையும் இப்போ உங்களுக்காக வாழணும்னு தோணுது. ஆனா வயசாகி போயிடுச்சு.
எனக்கு என்ன, நம்ம பிள்ளைங்களுக்கு பேரம் பேத்தின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் என்ன, நிறைவா போய் சேர வேண்டியதான். என்ன சந்தோஷுக்கும் உமாவுக்கும் பார்த்தாச்சு, அடுத்து என்ன முத்துக்கும் பூமாரிக்கும் தான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு நல்லது நடந்துருச்சுன்னா அது போதும். அதுக்கப்புறம் நமக்கு என்ன வேணும்?
ஆமாங்க, அதுவும் கண்டிப்பா நடக்கும்.
சரி, நல்ல நாள் பெரிய நாளும் அழுதுட்டு இருக்காது கண்ணத்தோட.
சரிங்க.
எப்பா சரியான பனி அடிக்குது சாமி. சாப்பிட்டாலா என்னன்னு தெரியல. மல்லிகா, மல்லிகாமா, மல்லிகா வாமா.
என்ன இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு, எங்கே போனேன்? முக்கியமாக ஒரு இடத்துக்கு ஒருத்தரை பார்க்கறதுக்கு போனேன், அதான் மணி ஆகிப்போச்சு. சரியான பனி கொட்டிக்கிட்டு இருக்கு. எப்படி வந்த? பஸ் வேற இந்த நேரத்தில் இருந்திருக்காது. பஸ் இல்லை, கேரட் லோடு போகுதுல்ல அந்த லாரி, அதில் தான் ஏறி வந்தேன். ஏமா நீ வேற கம்முன்னு இருந்தாலும் கேட்க மாட்டேங்கிற, எங்கிட்டு போகிற வாரனே தெரிய மாட்டேங்குது. 2 நாளில் பணம் கட்ட சொல்லியிருக்காங்கல்ல, அதான் நான் LIC office வரைக்கும் போயிட்டு வந்தேன். என்ன சொன்னாங்க? அதுதான் அந்த பாண்டெல்லாம் கொண்டு போய் கொடுத்து சரண்டர் பண்ண போனேன். அவங்க சரண்டர் பண்ணிவிட்டு இப்போதைக்கு காசு வாங்கினா கம்மியாக தான் கிடைக்கும், கடைசியில் இது பண்ணும்போது வேணால் உங்களுக்கு வட்டியும் முதலுமா நிறைய கிடைக்கும் அப்படின்னாங்க. எனக்கு தான் இப்போ அர்ஜென்ட்டு தேவைன்னு சொல்லி அதை சரண்டர் பண்ணுங்கன்னு சொன்னேன். என்ன சொன்னாங்க? கடைசியிலனா 10 லட்ச ரூபா கிடைக்குமாமா, நம்ம முன்னாடியே இது பண்ணுறதுனால வட்டியெல்லாம் கிடைக்காது, அது மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் கட்டின பணம், நாங்கள் கட்டின பணம் 6 லட்ச ரூபா. நாங்கள் இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவைனாங்க? எனக்கு இப்போ 2.75 லட்சம் பக்கம் தேவைப்படுதுங்க அப்படின்னு. அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சாந்தி சொன்னால், அக்கா இருக்கிற பணம் அப்படியே இருக்கட்டும், நம்ம அந்த பாண்டை வச்சு மட்டும் வேணால் ஒரு 3 லட்ச ரூபா வாங்குவோம், அதுக்கு வேணால் நம்ம லோன் கட்டுவோம் அப்படின்னா. அப்புறம் ஆஃபீஸர்னு சொன்னாங்க, ஏம்மா உங்களுக்கே வயசாகி போச்சு, இந்த வயசான காலத்தில் நீங்கள் எங்கே அமௌண்ட்டு கட்ட முடியுமா அப்படின்னாங்க. அப்புறம் நம்ம நிலமை எங்கே சரியில்லாமல் இருக்குது, இதில் நம்ம எங்கே போய் லோனு கட்டுறது வைக்கிறது? முதல்ல மாதிரி இருந்துச்சுன்னா ராத்திரி பகலாக வேலை செஞ்சேன்னா எல்லாம் கட்டி போடுவேன். இப்போ தான் ஒரு நாள் நல்லா இருந்தால் ஒரு நாள் படுக்க வச்சிருது. இதில் வேற இங்கே ஓடி வந்துடுறேன். இதில் எங்கே வேலை வெட்டி பார்க்கறது? வாரத்தில் 2 நாள் ஒரு நாள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்புறமேட்டுக்கு சரி கட்டின பணத்தை மட்டும் கொடுங்க அப்படின்னு எழுதி கொடுத்தேன். எழுதி கொடுத்ததுக்கு 15 நாள் ஆகும் அப்படின்னாங்க. உங்கள் பேங்குக்கே வந்துடும் அப்படின்னாங்க. சரின்னு எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துப்புட்டு அப்புறம் வந்தேன். என்னால் தான் உனக்கு சிரமம், கையால் அதை புருஷனை கட்டிக்கிட்டு நான் தான் வீடு வாசல் இல்லாமல் கஷ்டப்பட்டேன். சரி வாயை கட்டி வயிற்ற கட்டி ஏதோ சேர்த்து வச்ச கடைசி காலத்தில் போகிற நேரத்தில் உனக்கு ஏதோ சேஃப்டியாக இருக்குன்னு பார்த்தேன். அதுக்குன்னு தான் வழி இல்லாமல் போச்சே. என்ன பண்ணுறது, வந்ததை கொடுக்குறேன், கடனை அடை, மீதி மிச்சத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவோம் சரியா? ம் சரிம்மா. இன்னும் எவ்வளோ கடன் இருக்குது மொத்தம்? என்ன வீட்டில் உனக்கே நான் அதுக்கே லட்சக்கணக்கில் வேணுமா? 20 லட்சம் 25 லட்சம். ஐயோ அவ்வளோலாம் நம்மளால் முடியாதும்மா. என்னால் முடிஞ்சது இவ்வளோ தான், முடிஞ்ச வரைக்கும் பாரு. இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் என்னால் முடிஞ்சதை ஏதோ பண்ணி தாரேன். இதுக்கு மேலே வேற என்ன பண்ண முடியும்? பெத்த தாயை நீ கூட இவ்வளோ பண்ணுற, ஆனால் கட்டின குடும்பத்தில் பாத்தியாம்மா, என்னை தவிக்க விட்டுவிட்டு அவங்க பாட்டுக்கு கொண்டாட்டம் இருக்கா இங்கே, கல்யாண கொண்டாட்டம். ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு, குடும்பத்தோட எல்லாரும் போட்டோ எடுத்துக்கிட்டு இதெல்லாம். இங்கே கடங்கார வந்து கழுத்து நெரிச்சுக்கிட்டு கிடக்குறான், இவன் கல்யாணத்தில் போய் கொண்டாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். என் வயிற்றுச்சல கொட்டிக்கணும்னு. ஏண்டி நீ வேற, அந்த தம்பிக்கு எதுவுமே தெரியாது, அப்புறம் எப்படி அவருக்கு தெரிஞ்சிருந்தா தான் வந்திருப்பார்ல. ஆமா ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு மிதிக்கிட்டு திரியிறானம்மா, எனக்கு அவ்வளோ வயிற்றுச்சலா இருக்கு.
எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா எனக்கு. இங்கே கடன்காரன் கழுத்தை நெரிக்கிறான், அவனுக்கு பதில் சொல்ல முடியாம வாழ்வமா சாவமான்னு இருக்கேன். ஆனா அவனுக்கு எந்த கவலையும் இல்லை. நான் தான் அவனை அவன் குடும்பத்து முன்னாடி தலைநிமிர வைக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு அந்த அக்கறையும் இல்லை, ஒரு வெங்காயமும் இல்லை. சரி விடு, எதுக்கு இது பண்ணிட்டு ராத்திரி நேரத்தில் அதை எதுன்னு பேசிக்கிட்டு. சாப்பிட்டியா இல்லையா? நான் எங்கே சாப்பிட்டேன், நீயும் வேற வரல. சரி அங்கே எதுவும் போயிட்டியா என்னவோன்ட்டு நான் எதுவும் சாப்பிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதான் நீ சாப்பிட்ருப்பியா என்னன்னு தெரியலன்ட்டு தான் நான் கடையில் ஒரு 2 இட்லி வாங்கினேன். சாந்தியை வேற கூட்டிகிட்டு போனேன். சாந்தி வேற பசிக்குதுக்கா அதை சாப்பிட்டு போவோன்னா சரி கூட்டிகிட்டு போன துணைக்கு என் பிள்ளைக்கு எதுவும் வாங்கி கொடுக்காம இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அப்புறம் ஒரு 4 இட்லி வாங்கி அவ 2 நான் 2ன்னு சாப்பிட்டு உனக்கு ரைஸ் வாங்கிட்டு வந்தேன். சாப்பிடுமா. அந்த அக்காவையும் கூட்டிக்கிட்டு போனியா? பின்ன என்னடி பண்ணுறது, எனக்குன்னு தெரிஞ்சவ அவள் ஒருத்திட்டான். அவளை தான் எந்த நல்லது கெட்டதுக்காக இருந்தாலும் நான் கூட்டிகிட்டு போகிறது கூட்டிகிட்டு வர்றது. அந்த அக்காலாம் என்னை பற்றி கேவலமாக நினைக்கும். அதை கூட்டிகிட்டு போகுதுன்னு சொன்னாலும் நீ கேட்க மாட்ட. ஏண்டி அதெல்லாம் கடன் வாங்குறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். இப்படி அவங்க இவங்க பேசுவாங்க, இவங்க பேசுவாங்க, அவங்க பேசுவாங்கன்னு யோசிக்கிறேன்னா அதுக்கு ஏத்தாப்புல நடந்துக்கணும். ம் ம் ஆ முடிக்கிட்டு சாப்பிடு. என்னைக்கும் ஆபத்தில் உதவுறவங்க தான் நல்ல உறவு. அவங்கள காலை முழுக்க நம்ம பக்கபலமாக வச்சுக்கணும். நம்ம காசு பணம் சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம கூட வருது பாரு, அதெல்லாம் வந்து கூட கும்பிடு போடுறது. நம்மளை எப்போ வேணாலும் காலை வாரி விட்டு போயிடும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. இன்னைக்கு கூட உனக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னோனையும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவ வேலை பொழப்ப கெடுத்துக்கிட்டு ஓடி வந்தா தெரியுமா, நான் சொன்னேன்ற ஒரே வார்த்தைக்காக. அவளையெல்லாம் எதுவும் பேசிக்கிட்டு இருக்காத. நீ கூட அவ்வளோ செஞ்சது கிடையாது. ஆனால் குடிகாரனை வச்சுக்கிட்டு அவள் அவ்வளோத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கா.
என்ன அறுமுகம், உனக்கு ஒரு முடி கூட நரைக்கவே இல்லை. அப்ப எப்படி பார்த்தோமோ அதே மாதிரியே தான் இருக்க. இவர் கூட டை அடிச்சுக்கிட்டு திரியிறாரு.
ஏக்கா, நமக்கெல்லாம் வந்து நேச்சுரல் கோகனட் ஆயில் தாக்கா யூஸ் பண்றது. அதனாலயே எனக்கு முடி வந்து கரு கரு கருன்னு தான் இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு கூட செம்பட்டை பறிஞ்சிருக்குது, உள்ளுக்குள்ள எல்லாம் வந்துட்டு அவ்வளோ வெள்ளை முடி இருக்கு. ஆனால் உனக்கு நல்ல கருகருன்னு நல்லா இருக்கியா. என்ன போடுற என்னன்னு சொல்லு, இவருக்கும் வாங்கி கொடுப்போம். எங்கிட்டு போனாலும் டை அடிச்சுக்குவாரு இவரு.
<laughs> அதெல்லாம் வந்து சத்தான ஆகாரங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன். அயன் சத்து ரொம்ப சாப்பிட்றேன்னா அதான்.
கிழிச்சாரு. இதுவும் டை அடிக்கிற கேஸு தான். கொஞ்சம் இந்த சைடு தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா போதும், 1 மணி நேரம் 2 மணி நேரம் பாத்ரூம்ல உக்காந்துக்கிட்டு கண்ட கண்ட டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு திரிவது, நடிச்சுக்கிட்டு தெரியுமா அப்படியே.
உங்களை அசிங்கப்படுத்துறதுக்கு வெளியில இருந்தெல்லாம் ஆள் வர வேணாம். வீட்டுலயே சோத்த போட்டு வளர்க்குறேன் பாரு.
ஐயே, இதுவும் டை தானே. அதான் கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யின்னு. இந்த அண்ணன் கூட ஏதோ ஒரு டை தான் அடிப்பார். இது டிவியில் ஒன்று ஓடிடக்கூடாது. ஒரு விளம்பரத்தை பார்த்தாலும் அந்த டையை அன்னைக்கு நைட்டே வாங்கிட்டு வந்து அசீர அடி அடி அடிச்சு தள்ளிடுறது. இந்த 5 நிமிஷத்துல ரெடி ஆகலான்னு 10 நிமிஷத்துல ரெடி ஆகலான்னு என்னென்னமோ கொண்டு வராங்களே, அதெல்லாம் பூசிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு தெரியுமா.
பொண்ணுங்க நாங்கள் தான் வந்துட்டு வெள்ள முடி இருந்தாலும் எதுவும் பண்ணாலும் அப்படியே கண்டுக்காம விட்டுறோம். இவங்கெல்லாம் ரொம்ப தான் சீனு விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாக்கா, நம்மளாவது ஏதோ விசேஷ வீட்டுக்கு போகிறதுனா தான் இந்த சேலை கட்ட பூ வைக்க அதுக்கு இதுக்குன்னு லேட்டாகும். ஆனால் இவங்களுக்கு தினந்தோறும் இந்த பாத்ரூமுக்கு போனால் அந்த போனை எடுத்துக்கிட்டு போய் 1 மணி நேரம் 2 மணி நேரம் இல்லாமல் வர்றதில்ல. அதான் நாளைக்கு என்ன பண்ண போகிறேன்னா பாத்திரம் மண்டெல்லாம் எடுத்து கொடுத்து அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு அங்கேயே இருன்னு சொல்லி விடலான்ட்டு இருக்கேன்.
யாரு பப்ளிக்கு பப்ளிக்கு
அப்பளிக்கு கிப்பிளிக்குன்னு போங்கிட்டு. ஐயோ ஆண்டவனே, அப்போ எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி தான் இப்பயும் கீரியும் பாம்புமா.
ஏக்கா நான் வெறும் டீசென்ட்டுக்கா, இவள மாதிரிலாம் கிடையாது.
ஆமா, என்னமோ டிசுக்கண்டோ.
பாருங்க, டீசென்ட் கூட வாயில வரல. ஆனா பாருங்க, 7 ஊருக்கு கிளிப்பா வாய் வாயா.
ஆ ஏக்கா வாக்கா, உள்ள வந்து சேலையை மாத்திக்க. வந்ததுலேருந்து அதே சேலையோட உட்காந்துருக்க. அண்ணே வானே, வேஷ்டி சட்டை மாத்திக்குவ. அட இருக்கட்டும்மா. ஏக்கா வெள்ளை துணிக்கா அழுக்காயி போயிடும், உள்ள வந்து மாத்திக்கக்கா. தூங்க போகும்போது மாத்திக்கிறேன். என்னமோ போ, துணி மாத்திக்கன்னா பார்த்தா ஓவரா பண்ணிக்கிட்டு இருப்ப நீ.
அதெல்லாம் சரி, எங்க அரவிந்த் ஆளையே காணோம்.
அவனா அவங்க தோழி வீட்டில் விசேஷம் இல்லை, அதனால அங்கேயே இருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் வருவான். ஒரு காலத்தில் நீ எல்லார் வீட்டுக்கும் போய்கிட்டு இருந்த, இப்போ இவன் போறானா? இவன் மட்டும் யாரு, எல்லார் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டான். பூ மாதிரி அவங்கெல்லாம் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டுங்களக்கா, அதனால.
சரி, அடுத்து என்ன கல்யாணம் பண்ற மாதிரியே எப்படி?
அதுக்கு தான்க்கா நம்ம சிம்ரனோட மவ அமுலு நம்ம பையனை விரும்புகிறாளாமா. ஆத்தாடி, யார் இந்த அமுலு? இந்த குட்டி புள்ள. குட்டி புள்ளையா? அப்போ வளர்ந்ததுக்கப்புறம் பார்க்கலையா? இல்லையேம்மா, மெட்ராஸில் வேலை செய்கிறாக்கா, இன்ஜினியராக இருக்கா, 45,000 மாதம் சம்பளம். நம்ம பையனை சின்ன வயசுலேருந்து விரும்பி இருக்குது போல இருக்குது. நமக்கும் ஒன்றும் தெரில, அரவிந்துக்கும் தெரியல. இப்போ வந்து நம்ம ஜானகி வீட்டில் அவங்க அத்தை பையனை தான் கேட்டிருக்காங்க. கடைசியில் பார்த்து பொண்ணெல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணோன்னே இந்த பிள்ளை எனக்கு மாப்பிள்ளையெல்லாம் பிடிக்கல, எனக்கு அரவிந்த் தான் பிடிக்கும், கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. அவங்களும் சரி பிள்ளையோட விருப்பம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து கேட்டாங்க. நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல சந்தோஷம்தான். ஆனால் இப்போ தான் நம்ம எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணி அது இப்படி ஆகிப்போச்சு. மறுபடியும் கல்யாண பேச்சை திறந்து அப்புறம் இந்த பையன் மனசு ஒடிஞ்சு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டானா என்ன பண்ணுறது? பயமாக இருக்குக்கா கல்யாண விஷயத்தை பற்றி இவங்கிட்ட பேசுறதுக்கே. ஏன்னா குத்துயிரும் குலவீருமா பையன் ஆஸ்பத்திரியில் பார்த்தோனையும் மனசே பிச்சுக்கிட்டு போயிடுச்சு தெரியுமாக்கா. அதனால தான் கல்யாணன்றதே சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது. அதுக்குன்னு எத்தனை காலத்துக்கு தான் நம்மளே அவனுக்கு துணையாக இருக்க முடியும்? காலகாலத்தில் அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும்ல. இப்போ இந்தா பாரு, எனக்கெல்லாம் வயசாகி போச்சு. முதல்ல மாதிரிலாம் வேலை வெட்டி பார்க்க முடியாது. சுகர் மாத்திரை, பிபி மாத்திரைன்னு எல்லா மாத்திரையும் போட்டுக்கிறேன். ஒவ்வொரு நேரம் எங்கிட்டாவது மயங்கி விழுந்து கிடப்பேன். இந்த இவரு தான் கூட்டிகிட்டு வந்து தண்ணி தெளித்து என்னை பார்க்கறது வைக்கிறது. இந்த இவர் எங்கிட்டாவது போய் மயங்கி விழுந்துருவார். அப்புறம் நான் பையன்களோட கூட்டிகிட்டு போய் இவரை தூக்கிட்டு வர்றது.
இப்படியே தான் நம்ம பொழப்பு போகுது. வயசு இருக்கும்போது அதனோட அருமை தெரியாதுமா. வயசான காலத்தில் தான் நமக்கு ஒரு வரவு வேணும்னு தோணும். இப்போ கூட பாரு, மருமவளும் பையனும் எங்களை எங்கேயும் அனுப்பாததுக்கு காரணம் அதுதான். எங்கிட்டாவது மயங்கி விழுந்துருவோம், அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தான் வீட்லேயே இருங்க வீட்லேயே இருங்க, என்னால் நாங்கள் பார்த்துக்குறோன்னு அவங்க அப்படியே பார்த்துக்கிறது. அதான்க்கா, அம்மளும் நல்ல புள்ள தான், நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பிள்ளையா இருக்கும். முதல்ல வந்தது தான் ராட்சசி பிசாசு, அது எப்படியும் போனதே நல்லதுக்கா. ஆரம்பதா, கடவுள் பிறக்கும் போதே இவங்களுக்கு இவங்கள் தான் அப்படின்னு எழுதி வச்சு தான் அனுப்புவார். சரியா? யார் யார் கூட சேரணும்னு எல்லாம் எழுதி வச்சு தான் அனுப்புவார். அந்த மாதிரி நம்ம இப்படி ஆகிப்போச்சு. அதெல்லாம் எதுவும் பெருசாக எடுத்துக்காத, சரியா? நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுவோம். நீங்களாம் வந்திருக்கீங்க, அப்படியே அரவிந்த்கிட்ட கொஞ்சம் பேசுங்கக்கா. இது கூட பேசாமல் இருப்பேனா என்ன? நான் பேசுகிறேன், அதெல்லாம் நீ கவலையே படாத. சரிக்கா, பனி வேற அதிகமாக இருக்குது, அப்புறம் ஊருக்கு போய் உங்களுக்கு சேராமல் போயிடும். வாங்க வந்து படுங்க. எல்லாம் படுக்கையை விரிச்சு விட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் பெட்டில் படுத்துக்கோங்க, நாங்கள் கீழே படுத்துக்குவோம், வாங்க. ம் சரிம்மா.
எப்பா பனிக்காலம் வந்ததுதான் வந்துச்சு, சளி பிடிச்சி மனுஷன் உசுர எடுக்குதுப்பா.
டா இங்க கிளம்பியாச்சு.
ஆ சொல்லு மஞ்சுளா. நான் எங்க போறேன், கதவு திறந்துருக்கல, அதான் சாத்தி விட்டு போய் படுப்போன்னு பார்த்தேன்.
ஆமா, உங்களுக்கு தான் படுத்தோன்னு எப்படிதான் தூக்கம் வருதுன்னு தெரியல. எனக்கெல்லாம் தூக்கம் இல்லாம இருக்குது புள்ளையோட வாழ்க்கையை நினைச்சு. உனக்கெல்லாம் எந்த அக்கறையும் இல்லைல்ல?
எதுக்கு இப்ப இப்படி இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கவ? அக்கம் பக்கத்துல எல்லாம் படுத்திருக்காங்க. நீ கத்துற கத்துல ஏதோ சத்தமா சண்டையா என்னமோ நினைச்சிட்டு எல்லாம் ஓடி வந்துட போறாங்க. ஏன்டி இப்படி கத்திக்கிட்டு இருக்க? மைக்கு செட்டே ஒண்ணு தேவையில்லை தெரியுமா? உன் வாயே போதும், ஊருக்கே போய் கேட்கும்.
ஆமா, என்ன குறை சொல்லுன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. புள்ள வாழ்க்கையை பத்தி எந்த கவலையுமே இல்லைல்ல.
இப்ப என்ன பண்ண சொல்ற நீ?
ஆத்தக்கறி போய் இன்ன வரைக்கும் வரல, ஒரு போனும் பண்ணல, ஒரு வெங்காயமும் பண்ணல. அந்த கிழவி வந்தோடனே கையெழுத்தை வாங்கி விட்டு அப்படியே அனுப்பி விட்டா கூட பிரச்சனை இல்லை. அதையும் செய்யாமல் ஒன்றும் செய்யாமல் அந்த கிழவி பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு போய் அங்கே உக்காந்துருக்குது. நம்ம வீட்டு விஷயம் பற்றி ஏதாவது ஒரு அக்கறை வெங்காயம் இருக்குது.
ஏறு, ஒரு விஷயத்தை எடுத்தவங்க ஒருத்தனையும் பண்ணக்கூடாதுடி, புரிஞ்சுக்கடி. இஷ்டத்துக்கு இப்பதான் இது பண்ணிட்டு இருப்பா.
இங்கே பாரியா, எனக்கு யார் எப்படி போகிறாங்க அதெல்லாம் பற்றி எந்த கவலையும் கிடையாது. எனக்கு என் புள்ள வாழ்க்கை தான் முக்கியம். என் புள்ள வாழ்க்கைக்கு மட்டும் ஏதாவது ஒன்றுன்னு வச்சுக்க, அப்புறம் நான் மனுஷியாக இருக்க மாட்டேன்.
சரி, அதான் இன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, நாளைக்கு எப்படியும் அம்மா வந்துடும், வாங்கிக்கலாம்.
ஆமாம், உங்கள் அம்மா வரும் உங்கள் அம்மா வரும்னு வழி மேலே விழி வைத்து அப்படியே காத்துக்கிட்டே உக்காந்துருங்க. போய் நாளைக்கு உங்கள் ஆத்தாவை கைங்க தான் கூட்டிகிட்டு வாங்க, அது அப்படியே உக்காந்துருக்கும். எனக்கு என்ன வந்துச்சு, எங்கள் அப்பனுக்கு என்ன வந்துச்சுன்னு.
ஆ சரி
வந்தோடனே கையெழுத்தை போட்டுட்டு கூட அதை கூட்டிகிட்டு போய் விடுங்க. அதுக்கப்புறம் அதனோட தயவும் தேவையில்லை, ஒரு வெங்காயமும் தேவையில்லை.
சரி சொல்லிட்டல, நாளைக்கு போய் நான் கூட்டிட்டு வரேன், போதுமா?
ஆ இல்லைன்னா மூணாவது நாள் நம்ம புள்ள வாழா வெட்டியாக வந்து உக்காந்துருப்பா, கண்ணீர் வடிச்சுக்கிட்டு. அதை பார்த்துட்டு சேர்ந்து நீங்களும் முக்காடு போட்டு கண்ணீர் வடிங்க.